ஹாய் சில குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன மூணு ஆயிட்டு மூணு ஆயிட்டுனா நம்ம வந்துடுவோம். நேற்று போட்ட வீடியோவோட கண்டினியூவேஷன் வீடியோ தான் இது. நிறைய பேருக்கு என்ன ஒரு தாட் இருக்குன்னா, கம்மியாக கிடைக்கிறது எதுவுமே நல்ல பொருள் கிடையாது, விலை கூட கொடுத்து வாங்கினா மட்டும்தான் அந்த பொருள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த தாட்டை வந்து மாற்றணும். நம்மகிட்ட இருக்க மக்கள் எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயம் தான், விலை கூட இருந்துச்சுன்னா அவன் நல்ல பொருள் வந்து யூஸ் பண்ணியிருப்பான்ப்பா அப்படிம்பாங்க. பட் அப்படி கிடையவே கிடையாதுங்க. நான் அதாவது சீப்பான பொருளை கூட நல்ல பொருள் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதா இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஹேர் ஆயில். ஹேர் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. எங்கடா போய்கிட்டு இருக்கீங்க நீங்கள்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மனுஷங்களுக்கு முடி முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த முடியை வளர்க்குறது நம்மகிட்ட ஈஸியாக கிடைக்கிற பொருளை வச்சே வளர்த்துடலாம். இதை விட்டுட்டு போய் ஹேர் ஆயில் நான் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கி தான் வளர்ப்பேன், இல்லைன்னா எனக்கு முடியே வளர மாட்டேங்குன்னு சொல்கிற தாட்டை ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க. ரெண்டு கருவேப்பிலை, ஒரு கொத்து, அதாவது ஒரு கொத்து கருவேப்பிலை போடுங்கப்பா. ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு நெல்லிக்காய், கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அரைச்சி குடிச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு நாற்பது நாள் தொடர்ந்து குடிச்சு பாருங்கள். எந்த ஹேர் ஆயிலும் தேய்க்காமலே உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து முடி வளரும். இதுக்கு வந்து நான் கேரண்டி. என் முடி எலிவால் மாதிரி இருந்த முடி இப்போ நார்மலாக ஆயிடுச்சு. அதுக்காக ரொம்ப நீளமாக லென்த்தாக இருக்குது, கால் வரைக்கும் தொடுது, தரையை தொட்டுக்கிட்டு இருக்குன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு போதுமான அளவு முடி வளர்ந்துருச்சு, இது போதும் அப்படிங்கிற அளவுக்கு நான் இருக்கிறேன். ஏன்னா இது கூட இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இதுக்கு நான் புதுசாக எந்த ஹேர் ஆயிலுமே ட்ரை பண்ணல. அதாவது வீட்டிலே ஹேர் ஆயில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த காலத்து மெத்தடில், அது மட்டும்தான். நான் லெவல்த்து படிக்கும்போது என் ஃப்ரெண்டு வந்து ஒரு ஹேர் ஆயில் வந்து எனக்கு வந்து சொல்லி தந்தேன். அந்த ஹேர் ஆயில் தான் இப்போ வரைக்கும் நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது ஒன்றும் ரொம்ப சிம்பிள் தான்ப்பா. கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா, கத்தாழை எடுத்து நடுவில் கீறி விட்டுருங்க. கீறி விட்டிங்கன்னா அந்த ஜெல்லு மாதிரி இருக்கும்ல, ஜெல்லுக்கு நடுவில் கொஞ்சம் வெந்தயத்தை வந்து ஊற போட்டுருங்க. ஊ அந்த மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து முளைச்சி வரும். அந்த வெந்தயம், கத்தாழை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, கொஞ்சம் ஆளி விதை, இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி எடுத்துருங்க. நான் நான் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் நல்லெண்ணெய், அப்புறம் விளக்கெண்ணெய், இந்த மூணு எண்ணெயுமே நான் யூஸ் பண்ணுவேன். இந்த மூணு எண்ணெயும் யூஸ் பண்ணுறதுனால முடி அல்ஹம்துலில்லாஹ் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஃபஸ்ட்டு குழந்தை பெற்ற வீட்டிலலாம் என் முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பந்து பந்தாக கழிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நானே அதுக்கு என்னெல்லாம் சாப்பிடணும் என்னெல்லாம் செய்யணுங்கிறத நான் தெரிஞ்சதுனால இது பண்ணுறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம்ப்பா, இந்த ஆளி விதை வந்து இப்போ வந்து யூஸ் பண்ணுறதை வந்து நான் நிப்பாட்டிட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு கட்டத்தில் அதை வந்து ஒத்துக்காமல் போயிடுச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஹார்மோன் சேஞ்சுக்கு படி அது மாறுமா இல்லையான்னு தெரியல. அதே மாதிரி எல்லாரும் யூடியூப்பில் வந்து வைரலாக ஒரு வீடியோ போய்கிட்டு இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆளி விதை வந்து நம்ம அந்த ஜெல்லு மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த ஜெல்லு எடுத்து தலையில் தேய்ச்சா நல்லா முடி வளரும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணிட்டேன். பண்ணி அதை முடியை பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக சைனிங் ஆகிடுச்சு. அப்பாடா நம்ம முடி சாஃப்ட் ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இது எப்போன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, சரிங்களா. அப்போது ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடி ரொம்ப கழிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஒருவேளை நமக்கு வந்து ஹார்மோன் பிரச்சனை ஆயிடுச்சோ, நமக்கு இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும் உடம்புல, எதுக்கு நமக்கு இவ்வளோ முடி கழியுது, எப்படி வரும்னா நம்ம இப்போ தலையெல்லாம் சீவனோம்னா கிட்டத்தட்ட ஒரு பந்துக்கு வந்து முடி வரும், இவ்வளோ ஹானுக்கு வரும்ப்பா, கொஞ்சம் நெஞ்சம் வராது, இவ்வளோ முடி வரும். இவ்வளோ முடி கழிஞ்சா நமக்கு நாலு முடி தானே இருக்குது, இதுவும் வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆனேன். அப்புறம் தான் யோசிச்சேன், இந்த மண்டைக்கு நம்ம புதுசாக என்ன போட்டோம் அப்படின்னு.
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஆளி விதைங்கிறத நம்ம புதுசாக உள்ளே முளைக்க போட்டோம், அதனால தான் இந்த வேலையை செஞ்சு வச்சிருக்கு, அது ஒழுங்காக முளைக்கல போல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணேன், அதாவது ஃப்ளாக்ஸ் சீடு சொல்லுவாங்களா, அந்த ஃப்ளாக்ஸ் சீடை வந்து நிப்பாட்டிட்டேன். ஸோ எல்லாத்துக்குமே எல்லாமே கரெக்டாக இருக்குங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எது கரெக்டுங்கிறத நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை போட்டுட்டு கடையில் போய் வாங்குறது, யூடியூப்லலாம் நிறைய பேர் ஹேர் ஆயில் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக நான் வந்து சொல்லலப்பா. ஏன்னா என்ன நமக்கு தேவையோ அது வந்து நம்ம மண்டையை பொறுத்து நமக்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு வாட்டி செம்பருத்தி பூ செம்பருத்தி இலை போட்டு நல்லா தேய்ச்சி அரைச்சி குளிச்சு பாருங்கள். சூப்பராக முடி வளருதுடா. இதெல்லாம் என் நான் வந்து கண்கூடாக நான் வந்து செஞ்சது. ஏன்னா இந்த மாதிரி தான் நானும் ஹேர் ஆயில் எது வாங்கினா முடி வளரும், எது வாங்கினா முடி வளரும் நானும் யோசிச்சிருக்கேன். பட் நான் வாங்க மாட்டேன், அது வேறு விஷயம். யோசிப்பேன். ஆனால் நான் வாங்குறதுக்கு முன்னாடி ஏன் இப்போ இவ்வளோ செய்கிறதுக்கு பதிலாக யூடியூப்பில் உட்காந்து சர்ச் பண்ணுவேன், முடி வளர்றதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டுமே சாப்பிடுவேன். கொஞ்ச நாளைக்கு ஓ அதை ஏன் கேட்குறீங்க, கருவேப்பிலையெல்லாம் அரைச்சி அரைச்சி குடிக்கிறதுக்குள்ளே கொமட்டும் விட மாட்டேனே, குடிச்சே ஆகணும், நமக்கு முடி முக்கியம்டா, மண்டை முக்கியம், மண்டை மண்டை இருக்க கொண்டா அதை விட முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சேன். இப்போ முடி நல்லாவே வளர்ந்துருச்சு. ஸோ எதாக இருந்தாலும் நீங்களே ஈஸியாக சூப்பராக கம்மியான விலையில செய்யலாம். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, எடை போட்டு எதையுமே வாங்குங்கடா. கடையில் போன உடனே க பளபளன்னு இருக்கிற ஹைப்ரிட் பொருளை வாங்காமல், அதாவது கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும் அந்த பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கொண்டக்கடலையே இல்லை பொரிகடலையோ வச்சுக்கோங்களேன். பொரிகடலையை நீங்கள் லூஸில் வாங்கினீங்கன்னு வைங்களேன், ஒரு கிலோவே நூற்றி இருபது ரூபா தான். மெயினாக நீங்கள் இங்கே போய் கேட்டு பாருங்களேன், கிலோவே நூற்றி இருபது ரூபா தான். அது ஹோல்சேல் கடையிலலாம் நூற்றி பதினஞ்சு ரூபா தான். பட் ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா சொல்லுவாங்க. ஏழு ரூபா கொடுத்து, அதாவது ஒவ்வொரு பாக்கெட்டாக நம்ம வாங்குவோம். எப்படியும் பொரிகடலை சட்னிக்கு நமக்கு தேவைப்படத்தான் செய்யும். பிள்ளைங்க கொறிக்கிறதுக்கு கூட கேட்பாங்க. ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் ஒரு அரை கிலோவாக வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ்லேயே கிடச்சிரும். அப்போ வீட்டுக்கு வந்து நிறைய செலவு வந்து மிஞ்சிரும். ஸோ இதனால் நீங்கள் என்ன சொல்ல வரேன்னா, லாபம் எதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எதில் வந்து கம்மியான இருக்கோ, அது இல்லாமல் ஹெல்த்தி எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே நமக்கு வந்து வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாக்கெட்டில் போட்ட உடனே அது வந்து பார்க்க பளபளன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். பட் லூஸில் இருக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக லூஸில் இருக்க பொருளை ட்ரை பண்ணி பாருங்கடா. அதே மாதிரி பெரிய பெரிய கடைகள் எல்லாம் பழக்கம் பிடிச்சி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு இப்போ பொங்கல் வருது இல்லையா? பொங்கல் வந்தோடனே எல்லாருமே அச்சு வெல்லம், மண்டவெல்லம் இது எல்லாமே மொத்த மொத்தமாக வாங்குவாங்க. ஸோ கடைகளில் என்ன ஆகும், நிறையவே சேல்ஸ் ஆகும். நிறைய சேல்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து அந்த மண்டவெல்ல தூள் வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ எங்கள் ஊர் சைடில் அது வந்து தூள் அதிகமாக இருந்துச்சுட்டா வெளியில் வந்து ஒரு ஸ்லேட்டில் வந்து எழுதி போட்டிருப்பாங்க, இங்கே மண்டவெல்ல தூள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கிலோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபான்னு போட்டிருப்பாங்க. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு கிலோ அறுபது ரூபா அப்படி தானே. நம்ம அதை வாங்கிட்டு வந்து அப்படிவா சட்டிக்குள்ளே போட போகிறோம்? இல்லவே இல்லை. அதை உடச்சி தூளாக்கி தான் நம்ம வந்து சட்டிக்குள்ளே போடுவோம். அவனே தூள் பண்ணி தந்து அதை பாதி விலைக்கு தர்றேன் அப்படிங்கும்போது நமக்கு எது ஈஸியாக இருக்கும்? அதுதானே ஈஸியாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி ஆஃபரில் கிடைக்கும்போது ஒரு மூணு கிலோ நாலு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ஃப்ரிட்ஜில் வந்து சேவ் அதாவது சேவ் பண்ணி வச்சுப்பேன். ஒரு டப்பாவில் போட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். மிச்சது எது எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்து வெளியில் வச்சுப்பேன். இது எனக்கு எப்படி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே தான் ஓடும். இதனால எனக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு கிலோ நீங்கள் அறுபது ரூபா கொடுத்து வாங்கும்போது இது உங்களுக்கு முப்பது ரூபான்னு தான் கிடைக்கும். அப்போ நீங்கள் மூணு கிலோன்னு வாங்கும்போது உங்களுக்கு எவ்வளோ சேவ் ஆகுதுன்னு யோசிச்சு பாருங்கடா. இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகளெல்லாம் எது நமக்கு கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் போனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தெரியும். உங்கள் வீட்டுக்காரங்களை போய் அனுப்பிவிட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து சில பேர் இருக்கிறாங்க, எது கம்மி எது வந்து கூட இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குவாங்க. என்னையா ஹஸ்பண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் கடைக்காரன் என்னத்தை கொடுக்குறானோ அவன்கிட்ட மறுபேச்சு பேசாமல் வாயை மூடிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்து தருவாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ள ஆட்களுக்காக நானே போய் வாங்கிட்டு வந்துடுறது. சரி இவங்கள விட்டா கதையாகாது, நம்மளே போவோம்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் போய் பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கம்மியான ப்ரைஸில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இது மணி சேவிங்ஸ் டிப்ஸில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்டா. மூணாவது, நிறைய பேர் ரேஷனில் துவரம் பருப்பு வாங்கவே மாட்டாங்க. வாங்கி வேறு யார்கிட்டயாவது ஒன்று கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு வேண்டானே இதை வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கடைக்காரர்கிட்டயே இவங்க வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு வந்துடுவாங்க. பட் அப்படி செய்யாதீங்கப்பா. ஏன்னா அது கூட என்னெல்லாம் போட்டால் உங்களுக்கு நல்லா இருக்குங்கிறத நான் வந்து சொல்லித்தரேன், சரியா? அது கூட துவரம் பருப்பு, துவரம் பருப்பு நீங்கள் வாங்குறீங்களா, அந்த துவரம் பருப்பு கூட கடலைப்பருப்பு, சிறுபருப்பு எல்லாம் மூணையுமே கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கிலோ துவரம் பருப்புனா ஒரு கால் கிலோ வந்து சிறுபருப்பு போட்டுக்கோங்க. ஒரு நூற்றம்பது கடலைப்பருப்பு, ஒரு இரநூறு கடலைப்பருப்பு போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? இது எல்லாத்தையுமே மூணையும் நல்லா குலுக்கி ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன சமையல் பண்ணாலும், அதாவது சாம்பார் வைக்கிறேன், இல்லை பருப்பு வைக்கிறேன், இல்லை ஏதாவது ஒரு பருப்பு சோறு வைக்கிறேன், எதுக்கோ ஒன்றுக்கு இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா சிறுபருப்பு வந்து கொஞ்சம் கூடின அளவு போட்டுக்கிடுவேன். இப்போ ஒரு கிலோ ஒரு கிலோ துவரம் பருப்புனா ஒரு நானூறு கிராம் கிட்ட நான் வந்து சிறுபருப்பு வந்து போட்டுக்குவேன். ஏன்னா சிறுபருப்பு போடும்போது கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் நல்லா என்ஹான்ஸாக பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் நான் வந்து அப்படி போட்டுக்கிட்டு இருக்கேன். டேஸ்ட் ஆனால் வேறு லெவலில் இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும்டா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு போட்டுக்கிட்டு துவரம் பருப்பை வேணாம் வேணான்னு சொல்லிட்டு கடைகளில் அதே பருப்பை வந்து பாலிஷ் பண்ணி வச்சுருப்பான். உங்களுக்கு புதுசாலாம் முளைக்க வைக்க மாட்டாங்கங்க. அதே பருப்பை பாலிஷ் பண்ணி வச்சு அதை நூற்றி நாற்பது ரூபா, நூற்றம்பது ரூபா, சம்டைம்ஸ் நூற்றி எழுபது ரூபா வரைக்கும் கூட போயிருந்துருக்குது. ஸோ இப்போ அதெல்லாம் நான் நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி மாறிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா, அந்த tips பிடிச்சா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இன்னொரு tips சொல்லிட்டா, நீங்கள் இதை வந்து இங்கே துவரம்பருப்பு வந்து சமையல் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், ச அதாவது என்னது சாம்பார் சாதம் இல்லை சாம்பார் வைக்கிறீங்கன்னா என்ன பண்ணுங்க, இந்த துவரம்பருப்பு வேகும் போதே ரெண்டு தக்காளி, காயம், மஞ்சள். காயம் வந்து பெருங்காயம், என்னது காயம் தெரியுமா போடணும், நம்ம கெட்டி காயம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கெட்டி காயத்தை எடுத்து கொஞ்சமாக பொடி தூளாக்கி அதுக்கப்புறம் போடுங்க, சரிங்களா? மஞ்சத்தூள், அப்புறம் நெய், நெய் கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாசனை அவ்வளோ வாசனை வரும், தெருவே மணக்கும்னா பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த மாதத்துலேருந்து நீங்களும் துவரம்பருப்பு ரேஷன்லாம் வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. வேணாங்கிற ஒரு வார்த்தையே நம்ம வாயிலேருந்து வராது. அதே மாதிரி தாண்டா அந்த பெருங்காயமும், பெருங்காயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லூஸில் வாங்குறீங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் வந்து ரேட் ஹையாகவே இருக்கும். இதே நீங்கள் கால் கிலோ அரை கிலோ வாங்கி அதை நல்லா வறுத்து அதுக்கப்புறமா பொடி திரித்து நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் வாசனை. இதெல்லாம் நான் வந்து எப்போவுமே வீட்டில் செய்கிறது. டப்பா பெருங்காயத்தை விட இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சிங்கன்னா அந்த வாசனைக்கே அவ்வளோ சாப்பிட தோணும். ஏன்னா அது என்னன்னு தெரியலை, இந்த கட்டிக்காயத்துக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குடா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நாலாவது பாயிண்ட்டு, இட்லி பொடி. நிறைய பேர் பண்ணுற தப்பே இதுதான். எள்ளு பாக்கெட் ஒரு பேக்கெட்டே இருபது ரூபான்னு தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதை வாங்கினா சூப்பராக வந்து நம்மளே இட்லி பொடி வந்து தயார் பண்ணிடலாம். ஆனால் அவங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அதை வாங்க சோம்பர, அதாவது இதை செய்ய சோம்பரப்பட்டு இதை வாங்கி வச்சுக்கிறாங்க இட்லி பொடியை. அவன் என்னென்ன சேர்த்தான்னு தெரியாது, காரத்துக்கு என்ன சேர்த்தான்னு கூட தெரியாது. நிறைய பேர் வந்து வத்தல் அதிகமாக சேர்ப்பாங்க. நாங்கள்லாம் திரிக்கும் போது என்ன பண்ணுவோம்னா மிளகு அதிகமாக வந்து எடுத்துப்போம். ஏன்னா மிளகு சேர்க்கறதுனால நமக்கு வந்து சளி தொந்தரவு வராது. பசங்களும் மிளகு வந்து தனியாக கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க.
இன்னொரு விஷயம் என்னென்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை பொடி எங்கள் வீட்டில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். எப்போவுமே நான் முருங்கைக்கீரையும் கருப்பு உளுந்தும் போடாமல் நான் திரிக்கவே மாட்டேன், பொடியே திரிக்க மாட்டோம். பிரண்டை வந்து எப்போவாது கிடச்சிதுன்னா செய்வோம்ப்பா. பட் கிடைக்காத சம்டைம்ஸ்லாம் எந்நேரமும் எங்கள் வீட்டில் ஒரு பாக்ஸு ஃபுல்லாகவே முருங்கைக்கீரை பொடியும் உளுந்து கருப்பு உளுந்து பொடியும் இருக்கும். எங்கள் பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா முருங்கைக்கீரையை நான் இப்போ செஞ்சு கொடுத்தேன்னு வைங்களேன், எங்கள் பிள்ளைங்க மூக்கால் முணங்குவாங்களே தவிர அதை வாயில் வைக்கவே மாட்டாங்க. இந்த நாக்கில் படுறதுக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணும்போது தான் இந்த மாதிரி கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு, முருங்கைக்கீரை, எள் இது எல்லாத்தையும் போட்டு நானே செய்ய ஆரம்பித்தேன். கொஞ்சோண்டு புளியும் வச்சுப்பேன். அப்போ வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வத்தல் வந்து அதிகமாக சேர்க்காம கொஞ்சம் மிளகும் கொஞ்சம் போட்டுப்பேன், கொஞ்சம் ஜீரகத்தையும் போட்டுப்பேன். அப்படிங்கும்போது டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை பொடியும் சும்மாவே பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. என் பையன்லாம் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கிட்டு அதை வச்சு சும்மா சும்மா எடுத்து நக்கிக்கிட்டே இருப்பான், அம்மா நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நமக்கு வந்து இதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு பாருங்கள். கருப்புளுந்து உள்ளே போயிடுது, மிளகு உள்ளே போயிடுது, முருங்கைக்கீரையும் உள்ளே போயிடுது, நமக்கு எள்ளும் உள்ளே போயிடுது. அப்போ எல்லாமே உள்ளே போகும்போது அவங்க வந்து ஹெல்த்தியாக இருப்பாங்க. இதுவே நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக இதெல்லாம் அவன் போட்டிருப்பானான்னு சான்ஸே கிடையாது. அவன் போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க வந்து கமர்ஷியலாக தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து வீட்டுக்கு, நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம ஹஸ்பண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு செய்வோம். நம்மளும் அதை தான் சாப்பிடுவோம் இல்லையா? அப்போ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்ம வந்து ஹெல்த்தியாகவும் செய்யலாம். கண்டிப்பாக இந்த முருங்கைக்கீரை பொடி, கருப்பு உளுந்து பொடியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கடா. அஞ்சாவது, ரேஷன் அரிசி யூஸ் பண்ணுங்க. நம்ம மக்கள் மத்தியில் ஒரு கருத்து இருக்குது, நான் ஃபஸ்ட்டே சொன்னது தான். ஏன்னா எது சீப்பாக கிடைக்கோ அது வந்து நல்ல பொருள் கிடையாது, எது ஹையாக கிடைக்குதோ அதுதான் நல்ல பொருள். இப்படியே ஒரு மைண்ட் தாட்டில் இருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த மைண்ட் தாட்டை ஃபஸ்ட்டு மாற்றணும்டா. ஏன்னா சீப்பாக கிடைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சத்து இருக்கும். நான் எங்கள் ஊர்லலாம் ரொம்ப வசதியான ஒரு குடும்பம் இருக்குது. பட் அவங்களோட சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவாங்க. அந்த பாட்டிக்கு வந்து எப்படியும் குறைஞ்சது ஒரு எண்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அந்த பாட்டி அப்படியே தான் இருக்காங்க, இப்போவும் அப்படியே தான் இருக்கிறாங்க. நம்ம தான் குழந்தைங்களெல்லாம் பெற்று பொத்துக்குட்டி மாதிரி ஆகிட்டோம், அவங்க இன்னும் அப்படியே தான் இருக்கிறாங்க. பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கும். அப்போ பாட்டி நீங்கள் என்ன தான் சாப்பிட்றீங்கன்னு சொன்னால், எங்கள் வீட்டில் எப்போவுமே ரேஷன் அரிசி தான்டா, வேறு சாப்பாடே நாங்கள் எடுக்க மாட்டோம். ஏன்னா பாலிஷ் பண்ண அரிசிலாம் சாப்பிட்டா எனக்கும் உங்கள் தாத்தாக்கும் வயிறு வலி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கேட்கவே ஆச்சரியமாக இருக்கும், பரவாயில்லையே இப்போ கூட இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அவங்களுக்கு முட்டு வலியே கிடையாதுடா. நமக்கெல்லாம் பாருங்கன்னா இப்போவே முட்டு வலி வந்துருச்சு. பட் அவங்களுக்கு இன்னும் முட்டு வலி கூட வந்தது இல்லையா. காரணம் பாலிஷே பண்ணாத இந்த ரேஷன் அரிசி தான். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களை வந்து ரேஷன் அரிசி அப்படியே சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல வரல. ஏன்னா எல்லாராலையும் அதை சாப்பிட முடியாது. ஏன் எங்கள் வீட்டில் நான் செஞ்சாலே என் பசங்கள்லாம் மூஞ்சி தென்காசிக்கும் திருநெல்வேலிக்கும் போயிட்டு வருது, என்னம்மா இது சாப்பாடு நல்லாவே இல்லைம்மா, கடை அரிசி வாங்குங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இப்போ என்ன பண்ணினேன், ஓ அப்படியா, சரி இது உள்ளே இறங்கலையா, அதுக்கு வேறு வழி பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இட்லிக்கு போட ஆரம்பிச்சிட்டேன். எப்படியும் நம்ம வீட்டில் இட்லி மாவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கப் இட்லி மாவு, ஒரு கப் ரேஷன் அரிசி, ஒரு கப் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம், கால் கிலோ உளுந்து. இந்த ரேஷியோவில் நீங்கள் போட்டு பாருங்கள். இட்லி வந்து சும்மா பந்து பந்தாக குஷ்பு இட்லிக்கே வந்து டஃப்பு கொடுக்குற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக, அவ்வளோ வெள்ளையாக அழகாக வரும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா உங்கள் இட்லியை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வீட்டில் அடிக்கடி இட்லியே செய்ய சொல்லிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். இல்லையே ரேஷன் அரிசி போடுறோம் நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும், ஒரு கப் இப்போ இது அவ்வளோத்தையுமே நீங்கள் போட்டு கழுவுவீங்க பார்த்தீங்களா? கழுவுறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி கல் உப்பு இருக்குது தெரியுமா? கல் உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டிங்கன்னா இந்த இட்லி அரிசியிலேருந்து ஒத்த ஸ்மெல்லு வராது, கலரும் வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். நீங்கள் இதில் ரே இட்லி அரிசி போடுற, அதாவது ரேஷன் அரிசி போட்டிருக்கீங்கன்ட்டு நீங்கள் சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர அவங்களால கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏதாவது உங்களுக்கு தெரியலனா கமெண்ட்டில் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லாமே போஸ்ட் பண்ணுறேன். ச நிறைய பேர் சமையல் வீடியோ கேட்குறீங்க, எனக்கும் போட ஆசை தான். பட் என்னென்னா மோட்டிவேஷன் இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு சமையல் வீடியோவும் போட்டோன்னா அது வந்து செட் ஆகுமா இல்லையான்னு எனக்கு தெரியலை. ஸோ ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறேன் எத்தனை பேர் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? வீடியோ அவ்வளோதான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு நாள் லைவ் வரலான்ட்டு இருக்கிறேன். வரலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. அவங்களுக்குலாம் என்னால் பதில் சொல்கிறதுக்கு பதிலாக நேரடியாக அவங்க கூடயும் பேச எனக்கு ஆசையாக இருக்குது. சில சிஸ்டர்ஸ் வந்து என்கிட்ட கேட்குறாங்க, சிஸ்டர் நான் அவங்க கூட பேசணும், எனக்கு பேசுறதுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் லைவ் வரலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருக்கேன். என்னைக்கு எப்போன்ட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் லைவ் வரலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் யாரெல்லாம் ஓட் பண்ணுறீங்கன்னு பார்ப்போமே. நான் வரலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். ரொம்ப பண்ண வேண்டாம், வெறும் வாங்க அப்படின்னு போடுங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன், கண்டிப்பாக லைவில் வரேன். ஓகேவா? இந்த வீடியோவில் நாளைக்கு நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். டாட்டா, பாய்மா.